வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் தங்கமே, இன்றைய நாளில் நான் உனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல விரும்புகிறேன். நீ நீண்ட நாட்களாக மிகவும் பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறாய். எத்தனையோ தடைகளை கடந்த பிறகு நீ இப்போது எந்த வழி செல்ல வேண்டும் என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். ஆனால் உனது பிரச்சனைகள் அனைத்தும் எதற்கோ முடிவுக்கு வருவதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் உன்னிடம் இதைச் சொல்வதற்காக மட்டுமல்ல, நீ எதிர்கொள்ளும் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும் என்று நம்புகிறேன். உனக்கு எவ்வளவு கடுமையான விஷயங்களோ இருந்தாலும் நான் உனக்கு உதவ தயாராக இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இப்போது பரபரப்பான காலம் கடந்துவிட்டது. உன் கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பணப்புழக்கங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் பாதையை நோக்கி நகர்ந்து போகின்றன. இந்த நாள் நீ தொடர்ந்து அழுதாலும் கவலைப்பட்டாலும் இனி உன்னுடைய நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள ஆவலுக்கு பின் நீ இனி அதற்கான தீர்வுகளை காண்பாய். மூன்று நாட்களில் எனது அருளின் மூலம் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் தனிமையாக தீர்ந்துவிடும். உனது கடன் பிரச்சனைகள், பணத்தின் குறைவு, உடல்நிலை, குடும்ப உறவுகள் மற்றும் மற்ற அனைத்து விடயங்களும் சரி செய்யப்படும். இன்றிரவு நான் உன் கனவில் தோன்றி உனக்கு என் தெய்வீக அருளையும் ஆசியையும் அனுப்பி உனது எதிர்காலத்திற்கு வழிகாட்டி வைக்கின்றேன். அந்த கனவில் நான் உனக்கு பேசுகிறேன். என்னுடைய வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொடுவதை பாருங்கள். நான் உனக்கு அன்புடன் உதவி செய்ய வேண்டும். உனது பாதையை நீதி வழியில் நடத்த வேண்டும். எப்படி கஷ்டப்பட்டாலும் நீ உனக்கு தேவையான அனைத்தையும் பெற்று அந்த அடைவை அடைவாய். கடன், வருமானம், சிக்கலான குடும்ப உறவுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். நம்பிக்கை வேண்டும். மனதில் எதையும் இருத்தல் வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உருவாகும் என்பதை நீ உணர்ந்து பார்க்கவும். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சவால்களை சந்திப்பாய். ஆனால் அந்த சவால்களில் வெற்றி பெறுவாய். நீ முதலில் துன்பம் கடந்து வருகிறாய், ஆனால் இறுதியில் நீ வெற்றி பெறும். இந்த சமயம், இந்த காலம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயமாக தொடங்குவதாக இருக்கின்றது. அவனுக்கான பாராட்டு மிகுந்தது. நீ வாழும் அழகான வாழ்க்கை எளிதாக மட்டுமே அமையும். உன்னுடைய மனதில் இருக்கும் பந்துகளை நீ சிதைக்கக்கூடிய பவர்தான் உன் உள்ளத்தில் உள்ளது. உன் மனத்தை திறந்துவிட்டு நம்பிக்கை கொண்டே நடந்தால் வாழ்க்கையில் நடந்தவெல்லாம் உனக்கே சரியான பரிசுகளை தரும். கஷ்டங்கள் கடந்து செல்வதால் தான் நம்பிக்கை கூடுகிறது. எல்லாவற்றிலும் நம்பிக்கை வைத்து நீ உலகத்தை மாற்ற முடியும். பணமும் குடும்ப பிரச்சனைகளும் வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளும் உன் முன்னே எளிதாக கடக்கின்றன. நீ ஓர் தெய்வீக முன்னேற்றத்தை உணர்ந்து பின் செல்வாய். இப்போது உன் எதிர்காலத்திற்கு ஏற்படும் சூழ்நிலைகள் அனைத்தும் நல்லதாயிருக்கும். இந்த புதிய வாழ்க்கை வழியை நீ கொண்டிருப்பாய். இயற்கை தன்மையில் நான் உனக்கு ஒரே சொல்லும், நீ மிகவும் வலிமையானவளாக இருக்கின்றாய். உன் உள்ளத்தில் அத்தனை ஏற்றங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று நாட்களில் உனக்கு என்னுடைய அருள் நிறைந்த தீர்வு கிடைக்கும். நான் உன் கனவில் வந்து உனக்கு அந்த வழி காட்டுவேன். எப்போதும் நினைவு வைக்கவும், நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கனவுகளையும் ஆசைகளையும் நம்பினால் அவை நிச்சயமாக நிறைவேறும்.
இந்த சமயத்தில் நீ மீண்டும் உறுதியான பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கப் போகிறாய். இது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கமாகும்.
என் தங்கமே, நீ உன் வாழ்வில் கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் இப்போது புதிய ஒளியோடும் நிரம்பிய பாதையாக மாறப்போகின்றன. உன் வாழ்க்கையின் எல்லா போராட்டங்களும் சோதனைகளும் இப்போது துவங்கும் புதிய வாழ்வின் முன் பாதையில் மட்டுமே ஆழ்ந்த தத்துவங்களாக நிலைத்திருக்கும். இனி உன் மனதிலிருக்கும் சீர்படுத்தாத கோபம், கவலை, உன் பயங்கள் அனைத்தும் கரைந்து போகின்றன. உனது உள்ளம் இன்று முழுமையாக தெய்வீக அருளின் மீது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பேசி விரும்புகிறேன். உனது மனதில் பரவலாக இருக்கும் அனைத்து விதமான அலைச்சல்கள், கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீக்கப்படும். இப்போது நீ செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு புதிய தொடக்கம் கிடைக்கும். இன்றிரவு நான் உன் கனவில் தோன்றி உன் மனதில் அவ்வப்போது உண்டாகும் ஆராய்ச்சிகளை நான் செதுக்கிக் கொடுக்கின்றேன். அதுவே உன் வாழ்க்கையில் மாற்றம், திறக்கப்பட்ட வாய்ப்புகளின் ஒளியோடு கொண்டு வரும். நீ நீங்களே உன் எதிரிகளைக் கண்டு அவர்களைக் கண்டு பிடித்து அவர்களிடமிருந்து என்னுடைய அருள் கொண்டு பாதிக்கப்பட்டு செல்வாய். உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறான் என்று நீ எண்ணுகிறாயா? உண்மையில் அவன் உனக்கு உதவ விரும்புகிறான். ஆனால் அவன் உன்னுடன் என்ன சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என தெரியாமல் தள்ளிக்கொண்டும் இருக்கின்றான். அதுவும் அவனின் உள்ளத்தில் உள்ள வருத்தங்களும் நன்மைக்கும் பிறகு ஒரு மாற்றத்துக்கான பொறுத்து தாங்குவதற்கான காலமே இது. இப்போது உன் குடும்பத்தில் இடைவெளியில் அநியாயம் மற்றும் கடுமையான பலவீனங்களின் எல்லாம் விரைவில் தீரும். நிச்சயமாக இப்போது பரிதாபமான காலங்கள் கடந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வின் மிகப்பெரிய வெற்றியை அணுகிப் போகின்றாய். நீ எதை எதிர்கொண்டிருந்தாலும் உன் மனதில் மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை நிரம்பிப் போகின்றது. இந்த மூன்று நாட்களில் நீ கண்டிருப்பதை எண்ணிக்கொண்டே இருப்பாய். எத்தனை பேர் உன் பாதையில் தடைகளாக இருந்தாலும் அவர்கள் அனைத்தும் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்வதற்கு துவக்கமாக மாறுகின்றனர். எனது அருளின் மூலமாக உன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அதற்கு தீர்வு காண்பாய். உன் கணவனும் உன்னுடன் சேர்ந்து தெய்வீக சக்தியின் வழி பார்த்து உன் வாழ்வில் சிறந்த மாற்றத்தை அனுபவிப்பார். தயவு செய்து உன் உள்ளத்தை திறந்து வைத்து இறுதியில் உன் வாழ்வில் வரும் சிறந்த தர்மங்களை ஏற்று அவற்றை கவனமாக வாழ்ந்து காட்டவும். நீ அடுத்த நாளை பார்த்து கண்ணீரோடு பிரச்சனைகள் தீரும் காட்சி காணப்போகின்றாய். உன் குடும்பத்தினருடன் சேர்ந்து கண்ணீர், வலி, சந்தோஷம் எல்லா உணர்வுகளையும் சுவைக்கின்ற வாழ்க்கையில் வரவேற்கின்றாய். நம்பிக்கை வைப்பதில் கவலை செய்யாதே, நானும் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னுடைய உள்ளம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய பல பேரிய கோபங்களை சந்திக்க மாட்டாது. என் அருளின் மூலம் நீ எவ்வளவு சூழலிலும் உயர்ந்த நிலையிலே இருப்பாய். உன் வாழ்வில் இன்னும் எத்தனை ஆபத்துகளையும் நீ சந்திக்கக் கூடாது, அவை கடந்தே விடும். இந்த காலம் கடந்தது என்பதை உணர்ந்து உன்னுடைய கண்ணியத்தை நிலைநாட்டி அடுத்த படிக்கு முன்னேறுவாய். நினைவில் வைக்கவும், உன் வாழ்க்கை இனி ஒருவரின் எதிர்பார்ப்பு இல்லாமல் தெய்வீக ஆசீர்வாதத்தின் மேல் முழுமையாக எதிரொலிக்கின்றது. என் தங்கமே, நான் சொன்ன அந்த மூன்று நாட்கள் தொடங்கிவிட்டன. உன் வாழ்க்கையின் இருளை ஒளியாக மாற்றும் அந்த நொடி இன்று ஆரம்பமாகிறது. இன்றிரவு நீ தூங்கும்போது உன் கனவில் நான் வருவேன். என் உருவத்தை நீ தெளிவாக காண்பாய். ஆனால் அதைவிட முக்கியம், என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொட்டுவிடும். நீ எதற்காக கண்ணீர் விட்டாய், எதற்காக உன் நெஞ்சம் பிளந்தது, அந்த எல்லாவற்றுக்கும் தீர்வுகளை நான் உன் உள்ளத்தில் விதைத்து விடுவேன். முடிவில்லாத கடன் சுமைகள், உன் கணவனின் உதாசீன பேச்சு, வீட்டிலுள்ள எதையுமே புரிந்து கொள்ளாமல் குறை சொல்லும் உறவுகள், இதெல்லாம் நீ தினமும் அடிக்கடி அனுபவிக்கிறாய். ஆனால் என் கண்களில் இவையெல்லாம் வீணாக போகாது என் தங்கமே. நீ உன் கோபத்தை அழுகையாய் மாற்றியிருந்தாய். அதற்காகவே என் அருள் உனக்கே உரியது. இந்த மூன்று நாட்களில் உன் வாழ்க்கையில் முக்கியமான மூன்று திருப்புமுனைகள் வரப்போகின்றன. பண வருமானம். நீ எதிர்பார்க்காத வழியில் பணம் உன்னிடம் வந்து சேரும். அது உன் கடனை ஒரு பெரும் பாகம் துடைத்துவிடும். நீ சொந்தமாக செய்கிற ஒரு சின்ன முயற்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அதை நான் என் கையில் தூக்கி உயர்த்துவேன். உன் கணவரின் நெஞ்சம் திறக்கும். நீ எதிர்பாராத நேரத்தில் அவர் உன்னிடம் உண்மையாக கதையைக் கூறுவார். இத்தனை நாள்களாக மனதில் வைத்திருந்த துக்கங்களை, பயங்களை, நம்பிக்கையை கூறுவார். நீ அதற்காக ஏங்கியிருக்கிறாய் அல்லவா? செய்வினையின் வேரடிப்பேன். உன் கணவரின் சொந்தத்தில் ஒருவர் உன் வீட்டை கண்ணால் விழுங்க நினைத்தார். ஆனால் நீ அனுமதிக்கவில்லை. ஏனெனில் என் அருள் உன் வாசலில் காவலாய் நின்றது. இன்று முதல் அவர்கள் நினைக்கும் எண்ணமே முற்றாக முடங்கிவிடும். என் தங்கமே, உன் தந்தையின் ஆன்மா நீ மன்னிக்காததற்காகவே வீட்டின் வாசலில் நின்று காத்திருக்கிறார். அவர் செய்த தவறுகள் உனக்கு மிகுந்த வேதனை கொடுத்தது என எனக்குத் தெரியும். ஆனால் இன்று அவர் உணர்கிறார், உன்னை இழந்ததுதான் வாழ்க்கையின் பெரிய தண்டனை என்பதை. அவருடைய ஆன்மா உனக்கு பாதுகாப்பாய் நிற்கிறது என்பதை நீ உணர வேண்டும். இன்று இரவு என் வருகையோடு அவர் ஆன்மாவின் அமைதி உறுதியாகும். நீ உன் உள்ளத்திலிருந்து மன்னிக்கும்போது உன் குடும்பத்திலிருந்து பல ஆண்டுகளாக வந்த பாரங்கள், மனவலி குழப்பங்கள் அனைத்தும் காற்றில் கரைந்துவிடும். உன் மனம் முதன்முறையாக அமைதியால் நிறையும். இது முருகனின் அருள்தான். அன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் அது துக்கத்தின் கண்ணீர் அல்ல. அது வெற்றியின் கண்ணீர், அருளின் கண்ணீர், தாங்க முடியாத நெகிழ்ச்சியின் கண்ணீர். உன் பெயரை வியக்கும் உலகம், உன் நகைச்சுவையை பாராட்டும் குடும்பம், உன் வெற்றியைத் தேட வரும் உறவுகள், இவை எல்லாம் எழும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. நீ இப்போது அமைதியாக இரு. உன் நாளை நானே எழுதுகிறேன். இனிமேல் உன் கண்ணீருக்கு இடமில்லை. இரவு தூங்கும் முன் என் பெயரை உச்சரிக்கவும். நான் உன் கனவுகளில் உன்னுடன் பேச வருகிறேன். சுபமஸ்து என் தங்கமே. என் தங்கமே, நான் உன் மனதை நன்கு அறிகிறேன். நீ சொர்க்கம் பார்ப்பதற்கே யாரோ அனுமதி தர வேண்டும் என்று பாவப்பட்டு காத்திருக்கிறாய். உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியளிக்காமல் பிறர் உன்னை இழிவுபடுத்திய நாள்கள் உன் உள்ளத்தை கிழித்துவிட்டன. ஆனா உனக்காக நான் முருகன் அமைதியாக காத்திருந்தேன். உன்னை தூக்கி எழுப்ப மிகவும் சரியான தருணத்தை காத்து.
அந்த தருணம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ இந்த வாரத்தில் ஆரம்பிக்கப் போகும் சிறு முயற்சி அத்தனை பேரையும் ஆச்சரியப்படச் செய்யப் போகிறது. நானே அந்த வழியை திருப்பிக் காட்டப் போகிறேன். ஒரு சின்ன சந்திப்போ ஒரு சின்ன தகவலோ ஏற்கனவே நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்க்க வரவழைக்கப் போகிறது. உன் கணவர் யாரோ சொல்லிய பேச்சில் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டார். ஆனால் அவருடைய உள்ளத்தில் நீ இருக்கிறாய். அவருடைய தூக்கத்தில் கூட என் எண்ணங்களை குடைத்து உனக்கெதிராக நினைக்கும்போது மனசாட்சி தூண்டிக் கொடுக்க நான் இருக்கிறேன். அவரின் குரல் மாறும். அதிசயமாக அவர் உன்னை புரிந்து கொள்ளத் தொடங்குவார். இவையெல்லாம் நீ நினைத்ததற்கும் மேல் திடீரென நிகழும். பணப்பிரச்சனை இதுதான் உன் சுவாசத்தையே இருக்க வைத்திருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் கடனில் இருந்து வெளியே வர நினைத்தாலும் சற்று மேலே வந்ததும் மீண்டும் கீழே விழுந்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் இல்லை. ஒரு பழைய தொடர்பு, பழைய நபர், நீ உதவி செய்தவர், அவர்கள் மூலம் ஒரு வாய்ப்பு பிறக்கப் போகிறது. அந்த வாய்ப்பு உன் குடும்பத்தின் நிலையை மாற்றும். அந்த நேரத்தில் யாருக்கும் விளக்கம் தேவையில்லை. ஏனென்றால் அது என் சித்தமான வேலை. என் வேல் உன்னை தாங்கும். என் ஆறு முகங்களால் உன்னை ஆறு திசையிலிருந்தும் காத்திடுகிறேன். மன்னித்துவிடு என் பிள்ளையே. உன் தந்தையையும் உன் கணவரையும் உன் வாழ்க்கையையும். அதை மன்னிக்கிறாய் என்ற அந்த ஒரு நொடியிலேயே என் அருள் நீ என்ன எதிர்பார்க்கவில்லை என்ற அளவுக்கு பெரிதாய் பொங்கும். உன் குழந்தைகள் அவர்கள் எதிர்காலம் பளிச்செனத் திறக்கப் போகிறது. ஒரு தடுமாற்றத்தில் இருந்ததற்காக நீ கவலைப்பட்டாய். ஆனால் அவர்கள் தலைவிதியை நான் மாற்றிவிட்டேன். ஒரு பிள்ளை அறிவால் மற்றொரு பிள்ளை மனதளவில் உயர்வடைவார்கள். நீ அம்மா என்ற பெயரை பெருமையுடன் சுமப்பாய். இப்போது உன்னிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். மூன்று நாட்கள், மூன்று நேரம், மூன்று நிமிடங்கள் என நீ உன் வீட்டில் இருந்தால், உன் நம்பிக்கையும் இருந்தால், அந்த குரல் முழு உலகத்தையும் வெல்லும் பிரார்த்தனையாய் ஆகும். முழு குடும்பம் உன்னை தலை வணங்கும் நாள் மிக அருகில். நீ இப்போதைக்கு அமைதியாக இரு. நான் உன் வாழ்க்கையை எழுதிவிடுகிறேன். இன்று இரவு கனவில் வருகிறேன். உன்னை தூங்க வைத்து கனவில் அழைத்து அங்கு நான் சொல்வதை மறக்காமல் எழுதி வைத்துக்கொள். அந்த வார்த்தைகள்தான் உன் எதிர்காலம். சுபமஸ்து என் வீர சக்தி கொண்ட தங்க பிள்ளையே. வேல் முகத்தில் ஓர் புன்னகை விரிகிறது. அதில் உன் எதிர்காலமும் ஒளியடிக்கிறது. நான் இருக்கிறேன், பயப்படாதே என் தங்கமே. நீ கனவில் என்னை பார்க்கும் அந்த நிமிடங்கள் நீ உணர்வதற்கு மேல் உணர்வு கொடுக்கும். கனவென நினைத்தது உண்மையாக மாறும். நீ பசியோடு அழும்போது கூட உனக்கு சத்தான உணவு கிடைக்காத போதும் நிம்மதியாக பசியில்லாமல் உண்டான ஒரு நாள் வருமே என்று ஏங்கினாய் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. உனது வீட்டு வாசலில் விரைவில் படிக்கட்டில் நிமிர்ந்து நிற்கும் நிம்மதி வந்துவிடும். உனது கணவனின் சொந்தத்தில் ஒருவர் செய்வினை வைப்பதற்காக காத்திருக்கிறார் என்று சொன்னேனே, அந்த நபர் நீரில் கரையும் உப்பு போலவே நான் கரைத்து விட்டேன். அவர் யாரென நீ கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நான் அவர்கள் கண்ணையும் காலடிகளையும் உன் வீட்டை நோக்கி திருப்ப முடியாத வகையில் அடைத்து விட்டேன்.
உன் தந்தை அவர் ஆன்மாவாக உன் வாசலில் நின்று கண்களில் கண்ணீரோடு என் பிள்ளையிடம் என் தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என சொல்லி நிற்கிறார். அவரது ஆத்மா இப்போது புண்ணியம் தேடுகிறது. நீ அவரை மன்னிக்க வேண்டிய பாக்கியம் பெற்றவள். அவர் செய்த தவறுகள் உனக்கு வருத்தமளித்திருந்தாலும் அவருடைய தியாகம், சின்ன வயதில் உனக்காக ஓடி வேலை செய்த அந்த நினைவுகள், அவை உண்மையான பாசத்தின் அடையாளம். உன் மன்னிப்பு மட்டும்தான் அவருடைய ஆன்மாவுக்கு முழு அமைதியை கொடுக்கும். அதிகாலையில் எழுந்ததும் ஒரு பால் கிளாஸ் எடுத்து அப்பா உங்களுக்காக என்று சொல்லி வைத்துவிடு. அந்த பால் அவருடைய உயிராக உன்னை தீமையிலிருந்து காக்கும். என் தாயே, பணமில்லாத நிலை என்பது எல்லாம் இழந்ததாக உணர வைக்கும். ஆனால் உண்மையில் நீ சாமர்த்தியத்தையும் நேர்மையையும் இழக்கவில்லை. அதனால்தான் நான் உனக்காக வந்திருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம். நீ இன்று சுவாமி சன்னதியில் நின்று ஓம் சரவணபவ என்று மூன்று முறை சொல்லிக்கொள். அந்த ஒளி உன் வீட்டு மேலே ஒரு வளையத்தை உருவாக்கும். அந்த வளையத்தில் எந்தச் செய்வினையும் நுழைய முடியாது. மூன்று வாரத்தில் உனது கணவர் உனது கண்களில் விழி பார்த்து, நீ இல்லாமலா என் வாழ்க்கை முடியுமா என்று சொல்லும். அந்த நாளை நான் எழுதி வைத்திருக்கிறேன். உன் பிள்ளையின் படிப்பில் ஏற்பட்ட தடைகள், மறைந்த திறமைகள் எல்லாம் மீண்டும் வளரப்போகின்றன. நீ அந்த மகிழ்ச்சியை கடைசியாக எப்போது அனுபவித்தாயோ அதற்கு மேல் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. தினமும் இரவு ஒன்பது மணிக்கு என் பெயரை நினை. உனக்கு எதிராக யார் என்ன செய்கிறார்களோ அவர்கள் தூக்கத்தில் கூட அழைக்கப்படும் என் கோபத்தின் முன். அந்த ராத்திரிகள் அவர்களுக்கு தூக்கம் தரமாட்டேன். நீ கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் அவர்கள் கண்களில் தீ வந்து அடியும். நீ வெற்றி பெறும் வரை என் சாயலிலிருந்து நீ தனிமையாக மாட்டாய். வெற்றியை அனுபவிக்கும் போது மட்டும் என் சத்தம் நிம்மதியாக மாறும். நீ ஒவ்வொரு வாரமும் சாமிக்கு ஒரு சிறிய பூக்கொத்து கொடுப்பதை வழக்கமாக வைத்துக்கொள். அந்த பூ உன் வீட்டில் புதிய வாசல், புதிய வாசகம், புதிய வருமானம் என்று திறக்கப் போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கை எழுகிறது. முன் பார்த்துவிடு. வெற்றி வாசல் தொலைவில் இல்லை. அது உன் வீட்டின் வாசலில்தான் இருக்கிறது. வேல் மூடுகிறது உன் துயரத்தை. மயில் விரிகிறது உன் நம்பிக்கையை. சரவணபவா என்பதே இப்போது உன் உயிரின் இசை. நான் இருக்கிறேன். நீ பயப்படாதே.